வணக்கம் நேர்களே, இது Roast Brothers Box Office. நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இப்போது சமூக வலைத்தளத்தில் மிகவும் பேசப்படுற ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியும் அவங்க ஒய்ஃபும். இவங்கள பற்றி பேசுறதுல வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உணர்ச்சி வசப்பட்டுறாங்க, ஒரு இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க, வியூஸ் வர்றதுக்காக என்ன வேணால் பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். இப்போ நம்ம குடும்பத்தில் வந்து யாருக்காச்சும் இந்த மாதிரி எதுவுமே தெரியாமல் இஷ்டத்துக்கு நம்ம பேசினா எப்படி இருக்கும்? தப்பாக ஃபீல் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க. அது என்ன விஷயம் தெரிஞ்சு ஆராய்ஞ்சு பேசணும். நாங்கள் வந்து இதை பற்றி பேசுறதுக்கே வரல. நீங்களாக வந்து இஷ்டத்துக்கு வேற ஒருத்தவங்க சம்மந்தம் பற்றி பேசுறதுனால தான் இந்த விஷயத்தை வந்து நாங்கள் தெளிவாக பேசுறதுக்காக வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியும் அவங்க ஒய்ஃபும் வந்து லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணி வந்து கல்யாணத்துக்கு முற்படுறாங்க. அவங்க வீட்டில் ஒத்துக்கல. இருந்தாலும் வந்து ரெண்டு பேர் வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணிப்போம்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்றதுனால அவங்க அப்பா அம்மாவும் சேர்ந்து சரி ஓகே I'm அக்செப்ட்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. எல்லாமே சந்தோஷமாக வராங்க. அவங்களுக்கு பசங்களும் பிறகுறாங்க. இப்போது நடுவில் பார்த்தீங்கன்னா திடீர்னு அவருக்கு வந்து சின்ன ஒரு பிரச்சனை ஏற்படுது அவங்களுக்கும் ஒய்ஃபுக்கும். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கணும்னு சொல்கிறதுக்காக ஒரு கோவா போகிறார். ஏன்னா எப்பவுமே ஒரு கோவா போகிற ஆள் தான். அதாவது ட்ரிப்னா போயிட்டு அங்கே என்ஜாய் பண்ணிட்டு அப்படி வருவார். ஸோ ஃப்ரீயாக இருக்கிறதுக்காக வருவார். அப்போ கோவாவில் போகிறதுனால பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பாடகி வந்து ஒரு ஃப்ரெண்டாக வராங்க. அவங்க பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கெனிஷா பிரான்சிஸ். அவங்க வந்து ஒரு பாடகி. அந்த பாடகி ஸ்டேஜில் பாட்டு பாடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நிறைய கேசட்ஸில் பாடியிருக்கிறாங்க, இதெல்லாம் பாடியிருக்கிறாங்க. ஸோ அவருக்கும் ஃபேன் ஆகிறாரு. ஜெயம் ரவி கூட வந்து அவங்களுக்கு நெருங்கின பழக்கம் ஏற்படுது. வீட்டுக்கு வர்றதை தவிர்க்கிறாரு. 2 மாதம் 3 மாதம் ஆகுது. இவங்க என்னடா அது சரியாக வீட்டுக்கு வர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபும் முற்படுறாங்க பேசுறதுக்காக. அவங்க வரல. சரி என்னடா பிரச்சனைன்னு சொல்லிட்டு இவங்க நேரடியாகவே கோவாவுக்கு போகிறாங்க. கோவாலேயும் அவரை பார்க்க முற்படல. செப்டம்பர் 16 வருது. செப்டம்பர் 14ஆம் தேதி அவங்க வீட்டுக்கு ஒரு லெட்டர் வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வக்கீல் நோட்டீஸ் இந்த மாதிரி வந்து நான் வந்து பிரியிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருது. வந்த உடனே அவங்க வீட்டில் எல்லாம் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அம்மா இப்போ அப்பா எப்பமா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு பையன் கேட்குறான். அந்த பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி கூட வந்து டிக் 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 படத்தில் வந்து பையனாகவே நடிச்சிருப்பாரு. அதில் ஒரு பாட்டுலாம் உங்களுக்கு தெரியும், ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். அந்த பாட்டு வந்து பயங்கர வைரலாச்சு. அந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி மேலே பயங்கர பாசம். ஸோ வந்து அவன் கேட்குறான், அப்பா எப்பமா வருவார், அப்பா எப்பமா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். பட் ஆனால் வந்து அப்பா ஷூட்டிங் பேர் வருவாங்க வருவாங்கன்றான். அவரோட பிறந்தநாள் செப்டம்பர் 16ஆம் தேதி வந்துடுவாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. அப்போயும் வரல. ஸோ இவங்களை வந்து ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. என்ன பண்ணுறது எதை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் முடிச்சுட்டு இருக்காங்க. ஜெயம் ரவி ஃபேமிலிலேருந்து அவர்கிட்ட பேசுறதுக்கு முற்படுறாங்க, முடியல. அவருடைய ஃபுல் கண்ட்ரோல் எங்கே போயிருக்குன்னு நிற்குது பார்த்தீங்கன்னா அந்த கெனிஷா பிரான்சிஸ்ன்றவங்ககிட்ட போயிருக்கு. இவங்களும் வந்து முடியாத அளவுக்கு வந்து திருப்பி இவங்க ரிப்ளை பண்ணணும் இல்லையா? ஸோ அவங்க ரிப்ளை போட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்து எனக்கு தெரியாமல் தான் அவர் வந்து இந்த டைவர்ஸ் கொடுத்துருக்காரு, ஸோ வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. பட் ஆனால் நான் அது உடன்பட மாட்டேன்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து கொடுத்துட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியும் இதுக்கு பதில் சொல்ல மாட்டார். ஜெயம் ரவி வீட்டிலேருந்து அவங்க அண்ணன் அவங்க அம்மா எல்லாமே பேசுகிறாங்க. பட் ஆனால் வந்து உடன்படவே இல்லை. ரொம்ப இப்படியே போயிட்டுருக்குது. பட் ஆனால் வந்து இது ஒத்துக்கவே முடியாத சூழ்நிலையில் போயிட்டு நிற்குது. வந்து இது எங்கே போய் முடியுமோ முடியாதான்னு சொல்லிட்டு தெரியல. இதுதான் வந்து ஒரிஜினல் ஸ்டோரி. ஆனால் நம்ம ஆளுங்க என்னென்ன சொல்கிறாங்க, தனுஷ் உள்ளே வந்துட்டாரு, தனுஷ் கூட பழக்கம் ஏற்படுது, அதனால் வந்து இவங்க பிரிஞ்சிட்டாங்க. ஏண்டா உங்களுக்கெல்லாம் அவங்க அறிவே இல்லையாடா, இதெல்லாம் வந்து என்ன பேச்சு இது? அதாவது தனுஷும் வந்து த்ரிஷாவும் அவங்க வீட்டுக்கு அப்பப்போ வர்றவங்க. அவங்க அம்மா வந்து ஒரு ப்ரொடியூசர், அதாவது ஜெயம் ரவியோட மாமியார்ன்ற ப்ரொடியூசர். அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடங்கமருன்ற படம் வந்து எடுக்கிறாங்க. அதில் வந்து கொஞ்சம் ஃப்ளாப் ஆயிருந்தவர் கொஞ்சம் வந்து பூஸ்டப் ஆகி மேலே வராரு, படம் ஹிட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடங்கமறு போகிற இல்லை சுமாராக வந்துட்டு இருக்கு. சைரன் படம்லாம் நல்லா சுமாராக போயிட்டுருக்கு. ஸோ வந்து அவங்க த்ரிஷாவும் அவங்க தனுஷன்றப்ப அடிக்கடி வர்றவங்க அண்ணன் தம்பி தங்கச்சியாக பழகிறவங்க. த்ரிஷா வந்து ஒரு எப்பவுமே வந்து ஒரு அக்கா தங்கச்சியாக தான் பார்க்குறவரு. அது எல்லாருக்குமே இண்டஸ்ட்ரி, ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு பாண்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும். அதை வந்து கொச்சைப்படுத்தி இவங்க வந்து இவங்களால தான் இவங்க கெட்டு இது ஆகிட்டாரு, அவங்களால தான் இது ஆகிட்டாரு, இவங்க அவங்க வச்சுன்னுக்கிறாங்க, இவங்க அவங்கள வச்சுன்னுக்கிறாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் யாருன்னா சொன்னால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அவருடைய மன கஷ்டத்தில் இருந்திருக்காரு. அந்த கஷ்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க கூட பழக்கம் ஏற்பட்டு இந்த மாதிரி நடந்திருக்கிறார் தவிர இன்னும் வந்து ரெண்டு பேர் வந்து சட்டப்படி பிரியவே இல்லை. இவங்க எந்த அளவுக்கு அந்யோன்யமாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். பொறாமெல்லாம் பட்டாங்க. நிறைய இன்டர்வியூல பார்த்துருப்பீங்க, ஜெயம் ரவி இல்லாமல் அவங்க ஒய்ஃப் போக மாட்டாங்க, அவங்க ஒய்ஃப் இல்லாமல் எந்த ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் ஜெயம் ரவி கூட தான் கூப்பிட்டு போவார். அதாவது சினிமா இண்டஸ்ட்ரியே வந்து அவங்க மேலே கண்ணு வைக்கிற அளவுக்கு ஒற்றுமையாக இருந்தவங்க பிரிஞ்சிருக்காங்க. அதாவது இப்போ கொஞ்சம் டைமிங் தான் ஏற்படுது. கண்டிப்பாக வந்து இவங்க ரெண்டு பேர் ஒன்று சேருவாங்க, அவங்க பசங்களுக்காக கண்டிப்பாக ஒன்று சேருவாங்கன்னு தான் தெரியும். இதை விட்டுட்டு வந்து சும்மா வந்து அவங்க குடும்பத்தையே குறை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நம்ம சைட்லேருந்து என்ன சொல்கிறேன்னா, ஜெயம் ரவி சார் உங்களை நம்பி பசங்க இருக்கிறாங்க, நீங்கள் எதாக இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுங்க. சும்மா வந்து உங்களுக்குள்ள ஒரு மைண்டு சின்ன டைவர்ட் ஆயிருக்கு, அவ்வளோதான். மற்றபடிலாம் வேறு எதுவுமே இல்லை. இது எல்லாருக்கும் இயல்பாக நடக்கிறது தான். இதை வந்து பெருசாக படுத்திட்டு இதெல்லாம் இருக்கும், இதெல்லாம் பிரச்சனைலாம் கிடையாது. நீங்கள் வந்து டிஸ்டர்ப் ஆகிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம். இப்போ பார்த்தோன்னா ஒரு படம் பிரதர்ஸ் ரிலீஸ் ஆக போகுது. அவரும் இந்த ஃபங்க்ஷனில் கண்டிப்பாக கலந்துக்கணும். கலந்துட்டு பத்திரிகையாளர் கண்டிப்பாக கேட்பாங்க. பத்திரிகையாளர் தவிர்த்துட்டு உங்கள் ஒய்ஃப் கூட பேசி நீங்கள் திரும்பி ஒன்றா ஆகிட்டு ஒன்றா இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுறது நாங்கள் தான் இருப்போம். அதாவது எல்லாம் உங்கள் ரசிகர் எல்லாமே இருப்பாங்க. பட் ஆனால் இதெல்லாம் தவிர்த்துடுங்க. நீங்கள் வாங்க, எப்பவும் போல இருங்க. உங்கள் பசங்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, உங்கள் ஒய்ஃப் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வரும்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். உங்கள் படம் வந்து பிரதர்ஸ் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வந்து ரோஸ்ட் பிரதர்ஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.